ஹை ஃப்ரெண்ட்ஸ், உப்பு சத்தியாகிரகம் பற்றி பார்க்கலாம். ஆண்டு வந்து பார்த்தோம்னா 1930. சட்ட மறுப்பு இயக்கத்தோட ஒரு பகுதி தான் உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது. உப்பின் மீது ஆங்கிலேயர் விதிக்கப்பட்ட வரியை வந்து ரத்து செய்யக்கோரி உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கும். 1930ல் 78 தொண்டர்களுடன் காந்தி அவர்கள் வந்து இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. மார்ச் 12லேருந்து ஏப்ரல் 5 வரைக்கும் இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கும். தொடங்கின இடம் அப்படின்னு பார்த்தோம்னா சபர்மதி ஆசிரமம் முதல் தண்டி வரையிலும் இந்த உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கும். காந்தி அவர்கள் 61 வயதில் 24 நாட்கள் வந்து நடைபயணம் மேற்கொண்டிருப்பார். இந்த சத்தியாகிரகத்தில் 241 மைல் வந்து நடந்திருப்பார். தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது ரொம்பவே பிரபலமாக நடந்தது. 1930 ஏப்ரல் 13லேருந்து 28 ஏப்ரல் வரைக்கும் நடந்திருக்கும். தலைமையேற்று நடத்தியவர் பார்த்தோம் அப்படின்னா ராஜாஜி அவர்கள் நடத்தியிருப்பார். திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரைக்கும் 150 மைல் வந்து இந்த உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது நடந்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சட்டத்தை மீறி முதல் முதலாக அபராதம் கட்டிய பெண்மணி உப்பு சத்தியாகிரகத்தில் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி அவர்கள். இது நிறைய முறை கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.